Hello friends, welcome to DD குடும்பம். இன்றைக்கி சுவையான முறையில் தக்காளி குருமா எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க தக்காளி குருமா. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நம்ம வந்து முதல்ல மசாலா ரெடி பண்ணிடலாம் தக்காளி குருமாக்கு. ஏன்னா நம்ம அரைச்சி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோன்னு சோம்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் 10 பல் பூண்டு, 8 துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இஞ்சும் பூண்டும் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். அப்புறம் நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து முழுசாக போட்டால் வெடியும், அதனால் 2 துண்டாக கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு 10 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது இந்த பச்சை மிளகா. 3 வெங்காயம். வெங்காயம் வந்து ரொம்ப சேர்த்துறாதீங்க, ஏன்னா நம்மளுக்கு குழம்பு வந்து தித்திப்பாயிடும். தக்காளி வந்து ஒரு 8 தக்காளி பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. தக்காளி அதே மாதிரி நல்லா இருக்குதான்னு பார்த்து சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நம்மளுக்கு குழம்போட இதுவே மாறிடும். தக்காளி வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு, நல்லா ஆறிட்ட பிறகு நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் நம்ம வந்து இப்போ குழம்ப வந்து தாளிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 50 கிராம் எண்ணெய்க்கு ஊற்றிக்கிறேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது பொரிஞ்சதும் நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு 6-7 பேருக்கு அந்த அளவு சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். கொஞ்சம் 2 வதக்கு வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சது தான் மசாலா. மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கலாம் அப்படியே நம்ம. ஏன் காரம் வந்து கம்மியாக சேர்க்க சொல்கிறேன்னா, நம்ம தக்காளி குருமாக்கு காரம் அதிகமாக இருந்தால் அந்த தக்காளியோட ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அந்த புளிப்பு டேஸ்ட் வந்தால் தான் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில், 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடும். மிளகா நெடிப்பெல்லாம் போயிடும் உங்களுக்கு அதிலே. இல்லை நீங்கள் 2 வதக்கு கூட வதக்கி கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் வந்து அரை மூடி தேங்காய் வந்து அரைச்சி சேர்த்துக்கிறேன். ரொம்ப திப்பியாக இருந்தால் கொஞ்சம் அந்த திப்பியெல்லாம் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி போட்டு நல்லா கொஞ்சம் கொதித்தோடனே ஸ்லோ ஃப்ளேமில் வேணும்னா நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், தக்காளி குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.